கண் திருஷ்டி வந்துட்டே இருக்குங்க, நான் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு சொன்ன நீங்கள் குழந்தைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக அம்மா வந்து இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, ஆந்திராலெல்லாம் மணமகளுக்கு இங்கே ஒரு பொட்டு வச்சுருப்பாங்க அழகாக. அம்பாளுக்குமே திருஷ்டி பொட்டு வச்சு தான் எடுத்துகிட்டு போவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா இங்கே வச்சா எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு ஒரு சின்ன மை டப்பா கிடைக்கும். அந்த காலத்தில் அதுதான் மை, இந்த விரலில் எடுத்து இப்படி வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி மை டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உள்ளங்கால் இருக்கு இல்லையா, அந்த உள்ளங்காலில் ஒரு டாட் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் அம்மா வச்சு விடுவாங்க, ரெண்டு காலையும் வச்சு விடுவாங்க. ஏதான ஒரு கையை காலில் வச்சுட்டா போதும். பெண்களாக இருந்தால் லெஃப்ட்டில் வச்சுக்கோங்க, ஆண்களாக இருந்தால் ரைட்டில் வச்சுக்கோங்க. இல்லைங்க எனக்கு இந்த காலத்து அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லை, நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போது திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். நீங்கள் என்ன விஷயத்தை நோக்கி போகிறீங்களோ அங்கே திருஷ்டினால் உங்களுக்கு ஒரு தடை இருந்தால் அதுவும் நீங்கும். இல்லை யாராவது உங்களை பார்த்தாங்க அப்படின்னாலும் நீங்கும். இல்லை இந்த காதுக்கு பின்னாடி திருஷ்டி வச்சுக்கலாம். ஆண்களை தான் லைட்டில் வச்சுக்கோங்க, பெண்களை தான் லெஃப்டில் வச்சுக்கோங்க. காதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கருப்பு டாட் வச்சுட்டு போங்க, திருஷ்டி நீக்கும். திருஷ்டினால் வரக்கூடிய பல பேர் நம்மளை பார்த்தோன்னே சில பேர் சில டைமில் எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் தலைவலி, தலையில் பாறாங்கல் தூக்கி போட்ட மாதிரி ஒரு நச்சு நச்சு நச்சுன்னு ஒரு வலி வலிக்கும். இது எல்லாமே திருஷ்டினால் வரக்கூடியது. வெறும் திருஷ்டினா இதுவே போதும், உங்களை ஓரளவுக்கு நல்லாவே காப்பாற்றும்.